மீஞ்சூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அத்திப்பட்டு புதுநகர் கிராமத்தில் கடந்த பதினைந்து நாட்களாக தண்ணீர் மின்சாரம் இல்லை என கூறி நேற்று பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் முற்றுகையிட்டு மனுவும் அளிக்கப்பட்டது. அத்திப்பட்டு முதல் நிலை ஊராட்சியில் அத்திப்பட்டு புதுநகர் கிழக்கு மேற்கு என இரண்டு பகுதிகளாக உள்ளது. இந்த இரண்டு பகுதிகளிலும் சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். வடசென்னை அனல் மின் நிலைய பகுதிக்கு தங்கள் வசித்த பகுதிகளை வழங்கிவிட்டு அத்திப்பட்டு புதுநகர் பகுதிக்கு மாற்றாக வந்து தங்கி வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த மக்களுக்கு நீண்ட நாட்களாக பட்டா வழங்கப்படவில்லை. மேலும் குடிநீர் கால்வாய் உள்ளிட்ட பிரச்சினைகள் இருந்து வந்தன. நமது நாட்டிற்கே மின்சாரம் உற்பத்தி செய்யும் பகுதியில் அமைந்துள்ள இக்கிராம மக்களுக்கு கடந்த பதினைந்து தினங்களாக மின்சாரம் இல்லாததால் மின்சாரம் மூலம் வழங்கப்படும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். அவர்களை அரசு துறை அதிகாரிகள் சமரசம் செய்து உடனடியாக பிரச்சினையை சரி செய்ய செய்வதாக ஒப்புக்கொண்டனர். அதன்பின் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி அத்திப்பட்டு புதுநகர் பகுதி மக்கள் திரளானோர் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் தங்கள் குறைகளை கூறினர். அந்நேரத்தில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரை பொதுமக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது அவரையும் சூழ்ந்து கொண்டு அடிக்கடி எங்க கிராமத்திற்கு வந்தும் இந்த பிரச்சனையை ஏன் சரி செய்யவில்லை என சரமாரியாக கேள்விகளை தொடுத்தனர். பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் வரவழைத்து உடனடியாக தண்ணீர் பிரச்சினை தீர்ப்பதாகவும் கால்வாய் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு அளிப்பதாகவும் உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.